எல்லாரும் என்ன பண்றீங்க? டீ டைம் ஆயிடுச்சு. டீ குடிக்க போயிட்டீங்களா? பூரா நைட்டு தான் live வருவீங்க. பூரா தூங்கிட்டீங்களா? இந்நேரம் எல்லாரும் சமையல்ல வேலை செய்வீங்க.
மிஷினை பார்த்து பேசினா காலே விழுகாது.
ஆ, எதையும் சொல்றியாடி? என்னையும் சொல்றியா?
புரியல.
என்னையும் சொல்றியாடி?
போறேன்டி வீட்டுக்கு. குட்டியை கொண்ட டியூஷன் விடணும்.
ஆ
ஊசி இன்னைக்கு ஊசி போட போறேன்டி. நான் ஒரு நாள் நான் சொன்னேன்ல, இன்னைக்கு போடலை, நீ போட்டாகணும்.
ஆ மகேஷு, உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் வா. இங்கே இரு. மா, உன் மிஷினில் இந்த ஊசி நான் கழட்டிட்டேன். என் மிஷினில் அந்த ஊசி மாட்டி விட்டுரு, இங்கே இருக்கு. உன் மிஷின் நான் ஊசி மாற்றி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னம்மா?
அம்பானி அம்பானி
ஏ மகேஷ் அக்காவுக்கு டீ சொன்னாரு.
இல்லையே, அவங்களுக்கு அவங்க வச்சிருப்பாங்கடி தனியா.
ஏ அம்பானி, எனக்கு
முட்டை காமிச்சனா
எனக்கு மம்மம் இந்த முட்டாய், இந்த முட்டாய், சாக்லேட், இந்த சாக்லேட்.
ஹாய். யாரோ ஒரு ஜீவன் பார்க்குது, எந்த ஜீவன் தெரியல.
எதுக்கு?
இங்க இரு, இப்பெல்லாம் டீ டைம். அந்த பிள்ளைய நிம்மதியா விட்டுறனே.
ஆமா போங்க எல்லாம்.
அது டீ டைம் முடிஞ்ச அப்புறம் பேசுகிறா. போகல டீ டைம் உனக்கு, நீ போய் ரெஸ்ட் போல.
எந்த இடத்துல சீட்டு?
ஒரு ஒரு கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையா?
பரவாயில்ல. அந்த அந்த கட்டு ஸ்டிக்கர்ல இருக்கிறதுல அதை எழுதுங்க. நான் அதுக்கு ஒரு கட்டு சீட்டு போடுறேன்.
என்னடி சிரிக்கிற? பாவண்டி அந்த பிள்ளை.
பறக்குற பைத்தியக்காரி. என் புள்ள பாவம்
மகேஷ் இப்ப தூங்குறேன் கொஞ்ச நேரத்துல, பாவம். நான் அந்த பிள்ளை தூங்கி பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
பாவம் தான், என்ன பண்ணுறது?
ஏன் சகப்புல கோணம் தான் அந்த மாடு பாரு, ஒன்னு அடிச்சு ஒன்னு அடிக்காம இருக்கு பாரு.
ஏய் ஏண்டி அர்ஜென்டா நான் தச்சுட்டு கிடக்குறேன்.
பாப்பா பாப்பா, இதை அடிச்சு விட முடியுமா?
டீ
ஒரு பக்கம் அடிச்சு ஒரு பக்கம் அடிக்காம இருக்கு.
நானா?
அடிக்க தெரியாதா?
நான் இது அடிக்கும் தெரியாது. இதெல்லாம் நான் முடிச்சா உண்மை ஒரு மூட்டை கிடக்குக்கா.
சரி, ஓகே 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 ஓகே. ஏ, கண்ணு தெரிய மாட்டுதுப்பா எனக்கு. பூரா எங்க தான் போயிட்டீங்க எல்லாரும்?
சரி மணியாச்சு மணியாச்சு.
ஒரே ஜீவன்.
பார். நான் போட்டு அமுத்தி போடுறாங்க.
அவன் நேத்து இத்தனை பேர் சண்டையில கரெக்டா 8:30க்கு வந்துட்டு ஒரு 7 மணிக்கு போறாங்கல்ல, ரெகுலரா வர்றேன்னு சொல்றாங்கல்ல, அவங்கள ஏன் கூப்பிட மாட்டேன்னு கூப்பிட சொல்றாங்க இவ.
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் எடுத்து பேசவே இல்லை.
பாரு.
அப்ப அவங்க ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், அவங்க ஒரு மாதிரி பண்றாங்கடி. அதனால தான் எல்லாருக்கும் கொஞ்சம் எல்லாருமே சொல்றாங்க.
நம்மளுக்கே போடுறதே கொஞ்சம்
அவங்க வந்து தான் வேலை செஞ்சா போதும், தான் வேலை செஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா இழுத்து போட்டு எல்லா வேலையும் புடிங்கி செய்யறாங்க.
மத்தவங்க எது
அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோ. மிஸ்டேக் இல்ல, கவுண்டிங் கரெக்டா இருக்கு, மிஸ்டேக் கரெக்டா வருதுல்ல, அதிகமா வருதுல்ல, சரியா?
ம். ஆ.
அதனால என்ன அவங்க மேக்சிமம் நைட் வேலை செய்யலாம், அது உங்களுக்கு மாற்றம் இல்லை. ஏன்னா 7 மணிக்கு மேலதான் நம்மளுக்கு பீஸ் வருது. அவங்க 7 மணிக்கு போயிட்டாங்கன்னா நான் அந்த ஒரு நீனாவது 1 மணி நேரம் உட்காந்து வேலை செய்யணும். அந்த 1 மணி நேரம் அவங்க செய்ய முடியறது இல்ல. சொல்றாங்க, நீ கொண்டு போய் விடு, 35 கிலோமீட்டர் தாண்டி விடு, நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்க. நேற்று மதன் கிட்ட அப்படியே சொல்லியிருந்தாங்க. இந்த அக்கா சொல்லவே இல்லை. இப்பதான் அவங்க சொல்றாங்க, எங்க அக்கா இப்பதான் சொல்றாங்க, இது சொல்லியிருந்தா நாங்க சொல்லிடுறோம் அப்படிங்கிறாங்க.
நைட்டு வேலை பார்க்க சொல்றாங்களா?
ஆமா, இப்போ டைம் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
Hi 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 hello madam, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. சரி, நம்மளாம் தூரத்துல இருந்து வரோம், என்ன செய்ய? பஸ் இல்ல, என்ன செய்ய முடியும்?
இதுக்குதான் நான் என்ன சொன்னேன், மதியானம் கூட போறாங்க, நீ தானே உட்காருங்க உட்காருங்க. மதியானம் போயிருந்தீங்கன்னா இதான்
நீங்க டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வாழ்த்துக்கள். இல்லைங்க, இப்போதாங்க சொல்லியிருக்கேன், கொண்டு வந்துருவாங்க, போய் சாப்பிடணும். அது வரைக்கும் வேலை செய்யலாம் அப்படின்னு.
கலரு லேபிள் 134 இருக்கு.
ம். ஆ.
இப்போ நான் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ.
பார்க்குறேன், போயிட்டு
ஓகே.
பேப்பரை இன்னும் வச்சிருக்கிறேன்.
போயிட்டு திருப்பி வந்துருவியா? விட்டுட்டு வந்துருவியா?
விட்டுட்டு வந்துடுறேன். வந்துட்டு ஒரு மணி நேரம் செஞ்சுட்டு திரும்ப ஊசி போட போகணும். ரெடி வருவேன் கண்டிப்பா.
ஊசி போட போகும்போது என்னை கூட்டு போ.
ஒரு மணி நேரம் செய்வேன்.
ஊசி போட போகும்போது என்னை கூட்டு பல்லடம் தானே போவ?
ராயபாளையம்.
ராயர் வளையமா? எங்கே இருக்கீங்க? கம்பெனியில் இருக்கேங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனி? ஆமாங்க அக்கா,
இங்கே வர்றேன். ஓகேவா?
என் கம்பெனி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
போயிட்டு வந்துடுவா.
ஆ ஓகே, பார்த்து போயிட்டு வா. சரிங்க மேடம், நான் லைவ் போட்டேன் மேடம். நீங்கள் சாப்பிட்டு பத்திரமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, எப்படியோ சந்தோஷமா இருங்க மேடம். நாம் மீண்டும் சந்திப்போம் மேடம். நன்றிங்க, நன்றிங்க, சந்தோஷங்க சரவணன், ரொம்ப சந்தோஷம் சரவணன். ஓகேங்க, குட். கான் ஐயோ, ஒரு ஜீவன் கூட இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க.
என் புள்ள கூப்பிடுச்சுங்க, அதனால பேசிக்கிட்டு இருந்தேன். ஸ்கூலுக்கு வந்தானே கூப்பிட்டுருவா, அதனால பேசிக்கிட்டு இருந்தேன். சென்னை சென்னை நெகாவா? என்ன பேருப்பா இது? அப்படிங்களா? வாங்க வாங்க வாங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அவங்க நம்மள என்ன சொல்றாங்க? தூரத்துல இருந்து வரவங்க வேணான்றாங்களா? இவங்கதான் மதன்.
அவங்க வேண்டாங்கன்னு தான்
ஆ, என்னாச்சு சொல்லுங்கடா. சொன்னாதானே எனக்கு தெரியும். சொன்னாதானே தெரியும்.
என்ன தெரியும்?
எதுவுமே சொல்ல மாட்றாங்கம்மா.
யார் இவங்க?
ஆ.
கண்டுபிடிக்கலாம் முடியாது. என்னது?
அவங்க ஏன் போனாங்க, ஏன் வரல?
யாரு?
அதை நானும் கேட்டேன். வேலை கம்மியா இருக்குதா?
ம்.
இவங்க ரெண்டு பேரும் முந்தா நாள் பார்த்தேங்க நான்.
ம்.
இவங்க தான் போக சொன்னாங்களாமா, நான் நைட் அடிச்சுக்கிறேன்னு சொல்லி என்ன சொன்னாங்களாமா.
யாரு?
இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்கன்னா அவங்க சொன்னாங்க.
யார்கிட்ட சொன்னாங்களாமா இவங்க ரெண்டு பேரும்?
மகேஷ்.
நைட்டு வேலை பார்க்குறேனா?
நாங்க பாத்துக்கிறோம், அவளை போக சொல்லு அப்படின்னு. அட முந்தா நாள் இங்கே மாத்தேன் நான்.
ம்.
எங்கேயோ லைலால வேலை பார்த்துட்டு போறாங்களாமா.
எனக்கு கூப்பிட்டா நான் தான் பேச முடியல.
கூப்பிட்டுன்னு தான் சொல்லுச்சு.
நீ பேச நேரம் இல்லை.
அதான் கூப்பிட்டா நாங்கள் வர்றோம்னு தான் சொல்லுச்சு. அதுதான் சொன்னேன் மகேஷ்ட, இப்படி தொங்கிட்டு இருக்கிறதுக்கு கூப்பிட வேண்டியதானே அப்படின்னு.
ம். இவங்க நிப்பாட்டு, அவங்கள வச்சா கூட அவங்க அழகா வேலை செய்வாங்க.
அவங்க காலையில் வராங்க, டயத்துக்கு வராங்க, வேலையும் செய்கிறாங்க, எதை கொடுத்தாலும் செய்கிறாங்க, தாண்டு போகிறாங்க.
ம்.
கூப்பிடுன்னு நினைக்கிறேன்.
இவங்க இருக்க வரைக்கும் இவரு இருக்க விட மாட்டாளுங்க. ஓகேங்க, பாய்ங்க, டைம் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். ஆரம்பிச்சிருச்சு மகேஷ்.
என்னது?
அரிக்க ஆரம்பிச்சிருச்சு நேற்று இருந்து.
இவளுகளவா?
அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு.